முயற்சி என்ன சீக்கிரிக்கிறார் ஒருபோதோ எவர் சைட் கொண்டோம் கைப்பிடிச்சு கடந்து வந்த இளம் பற்றா தருந்தோம் நீல நல்லா அடிந்திருக்க

அரபிக்கடல திரமாலுக்கு போலிய சாமூரி பணநாயகம் கோழிக்கோடி எதிராளிகள் கடந்த பச்சங்களே போல கடந்தி காத்திருக்க போராட்டம்மிழக சேவைகள் கையில் சிங்கிடுற போராட்டங்களின் அடித்தளத்தில் பட வைத்த போராட்ட வேறுகளை

கணிவில போராட்டங்க கணக்கிடத்தை கைப்பிடியு மலப்பு சௌத்தரி ஜிலைக்கு கொண்டு

ஏழேழு பதினாறு காயக படையாளிகள் செருமள தொழிலகங்களை செருதோட பின்னீடு கைத்தோடு

കേരള മടവലി മത്സരത്തിന്റെ പ്രീ ക്വാർട്ടർ ഫൈനലിലേക്ക് എത്തിച്ചേരുന്നു